ச்சே, போர் அடிக்குது. ஆ, ஃப்ரிட்ஜ்ல நம்மளோட ஐஸ்கிரீம் இருக்கும், அது நம்ம போய் சாப்பிடலாம். ஐயோ, இங்க வச்சிருந்த ஐஸ்கிரீம் எங்க காணோம்? ஐயோ, எங்க போச்சு ஐஸ்கிரீம்? யார் ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டாங்கன்னு தெரியலையே. ஒருவேளை நம்ம அம்மா எடுத்து சாப்பிட்டு இருப்பாங்களோ? சாச்சா, அப்படின்னா இருக்காது. சரி, நம்ம எதுக்கும் அம்மா கிட்ட கேட்டுருவோம். அம்மா,
என்னப்பா?
அம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேனா? நான் என்ன சாப்பிட்டேன்?
என் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா?
ஐஸ்கிரீமா? எந்த ஐஸ்கிரீமு?
நான் சாப்பிட வச்சிருந்தேன் ஃப்ரிட்ஜ்ல ஐஸ்கிரீம்.
என்னது, உன் ஐஸ்கிரீம் எடுத்து நான் சாப்பிட்டேனா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது? இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கேட்டா கண்ணம் பழுத்துரும், ஓடிப்போ.
ஐயோ இல்லம்மா, சரி சரி நான் போறேன். ஐயோ, நம்ம ஐஸ்கிரீம் யார் சாப்பிட்டதுன்னு தெரியலையே, இப்ப யாரு கேக்குறது? ஆ, ஒருவேளை நம்ம அக்கா எடுத்து சாப்பிட்டு இருப்பாங்களா? எதுக்கு டவுட், நம்ம அக்காவே கேட்டுருவோம். அக்கா, அக்கா கொஞ்சம் வெளியே வாங்க. அக்கா, அக்கா கொஞ்சம் சீக்கிரம் வெளியே வாங்க.
என்ன டாலிஷ், எதுக்காக என்ன கூப்பிட்ட?
அக்கா, நீ என்னோட ஐஸ்கிரீமை பாத்தியா?
நான் எங்கேயும் பாக்கலையேடா.
அக்கா, ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்த ஐஸ்கிரீம் எங்க போச்சுன்னே தெரியல அக்கா. நீ கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு தரியா?
தம்பி நீ அழாதப்பா, உன் அக்கா நான் கண்டுபிடிச்சு தரேன்.
ஐஸ்கிரீம் ஃப்ரிட்ஜ்ல தேடுவாங்களா இல்ல டிரால தேடுவாங்களா?
என்ன தம்பி சொன்ன?
ஒண்ணு இல்லக்கா, நீ தேடு தேடு.
ம். ஏய் டாலிஷ், தோருக்கும் ஐஸ்கிரீம் திருடன். உன் ஐஸ்கிரீம் திருடுனவன நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாரு.
ஆ, கண்டுபிடிச்சிட்டியா? தோ வரேன்.
ஐயோ, இன்னைக்கு நம்மள என்னெல்லாம் செய்ய காத்துட்டு இருக்கான்னு தெரியலையே.
அந்த திருட்டு பையன் மூஞ்ச நான் கொஞ்சம் பாக்கட்டும்.
மூஞ்ச பாக்குறானா என் ஜோலியை முடிச்சிருவான் போல இருக்கு.
ஓ, இந்த எலிதான் என் ஐஸ்கிரீம் திருடுச்சா? இன்னைக்கு இதுக்கு நான் யாருன்றதை காமிக்கிறேன் பாரு. அக்கா, நீ போய் இந்த உருண்டை கட்டியை எடுத்துட்டு வா, இது மண்டை மேலேயே நாள் போடுறேன்.
ம் சரி தம்பி.
ஐயோ, என்ன அடிக்காதீங்க, ப்ளீஸ் என்ன அடிக்காதீங்க, என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன் இங்கிருந்து.
ஹேய், நீ பேசுறியா?
ஆமா, இத சொல்லு, என் ஐஸ்கிரீம் நீ ஏன் சாப்பிட்ட? நீங்க நான் உன்னை சும்மா விட மாட்டேன். எங்க அக்கா எடுத்துட்டு வர கட்டைய உன் மண்டையிலே பொளக்குறேன் பாரு.
டேய், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கு என்ன அடிக்கணும்னு பாக்குறேன்.
ஏய், இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு நான் எவ்வளவு ஆசை ஆசையா தெரியுமா இருந்தேன், அத போய் நீ சாப்பிட்டியே.
டாலிஷ், நீ தினமும் தான் ஐஸ்கிரீம் சாப்பிடுற. ஒரு நாள் நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கு இவ்வளவு கோவப்படுறியே. எனக்காக இன்னைக்கு ஒரு நாள் ஐஸ்கிரீம் விட்டு தர மாட்டியா? இதே உனக்கு ஒரு தம்பி இருந்தா நீ ஐஸ்கிரீம் தர மாட்டே, என்னையும் உன் தம்பியை நினைக்க மாட்டியா?
அட எலி தம்பி, நீ என் நெஞ்ச தொட்டுட்ட. வா வெளியே வா, எதுக்கும் பயப்படாத. அண்ணனா நான் உனக்கு இருக்கேன். உனக்கு நான் ஐஸ்கிரீம்னா வாங்கி தரேன், நீ எதுக்கும் பயப்படாத, வெளியே வா.
அண்ணா, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
எலி தம்பி, இனிமே நான் எப்ப ஐஸ்கிரீம் வாங்கினாலும் உனக்கும் சேர்த்துதான் ஐஸ்கிரீம் வாங்குவேன்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா. இனிமே நீ எப்ப ஐஸ்கிரீம் வாங்கினாலும் இந்த எலி தம்பிக்கு வாங்கிட்டு வரணும், சரியா?
சரி தம்பி, வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஐஸ்கிரீம் கடைக்கு போலாமா?
ஓகேண்ணே, வா போலாம்.
டேய் டாலிஷ், ஏண்டா உனக்காக அந்த ஐஸ்கிரீமை சுத்தி சுத்தி தேடினது நானு, கடைசியில அந்த எலி கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் கடைக்கு போறீங்களா? உன்ன
ஐயோ எலி தம்பி, வா, நம்ம இங்க இருந்து ஓடிடலாம், இல்லைன்னா அக்கா நம்மள மிதிச்சிருவாங்க. வா தம்பி, ஓடிடலாம்.
டேய் நில்றா.